Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நிறைய பேர் சொல்கிறது உண்டு, நைட்டை தூங்குறதுக்கு லேட் ஆயிடுதுமா, காலையில் எழுந்துக்கவே முடியல, ஏதோ ஒரு மனசு குழப்பமாகவே இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரியான சில குழப்பங்கள் கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கும் இருந்தது. நான் பண்ண முதல் வேலை என்ன தெரியுங்களா? இரவுல வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் போவேன், பார்ப்பேன். ஆனால் யாருக்கும் யாரோடையும் பேச மாட்டேன். இரவு ஏழரை மணியோட நான் வந்து இந்த ரிப்ளை கொடுக்கறது அதெல்லாம் வந்து நிறுத்திப்பேன். மற்றபடி மறுநாள் காலையில் எனக்கு யார் மெசேஜ் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு உரிய பதில்களை சொல்லிடுவேன். அதே மாதிரி சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, good morning, good evening, good night இதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. நாம் சொல்லி அங்கே எதுவும் ஆக போகிறதும் கிடையாது. அவங்கவுங்களுடைய வாழ்க்கை அவங்கவுங்களுக்கு குட்டு பேடுங்கிறது அமையுது. நாம் சொல்லி எதுவும் மாறப்போகிறது கிடையாது. என்னுடைய பிரார்த்தனையில் எல்லாரும் இருப்பீங்க. அதனால நான் எல்லாருக்கும் காலையில் தனித்தனியாக good morning, good evening, good night இதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. இப்படி சொல்லும்பொழுது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போது இரவில் ஒரு பத்து மணிக்கு ஒரு வாட்ஸ்அப் போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம online இல் இருக்கிறத பார்த்துட்டு உடனே என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்வாங்க. நாம் ஆ சாப்பிட்டாச்சு அப்படின்னு நம்ம மெசேஜ் ரிப்ளை கொடுத்தோம்னா, ஆ அப்புறம் என்ன பண்ணுறீங்க, இன்னைக்கு என்ன ஐடியா, இன்னைக்கு என்ன பிளான் அப்படின்வாங்க, நாளைக்கு என்ன பதிவு கொடுக்க போகிறீங்க அப்படின்வாங்க. இது வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு டென்ஷன் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, டைமுக்கு தூங்குங்க, இது எல்லாமே அவங்கவுங்க குடும்பத்தில் காட்ட வேண்டிய அக்கறை, அவங்கவுங்க குடும்பத்தில் காட்ட வேண்டிய கரிசனம். இதை வந்து நாம் அடுத்தவர்கள்கிட்ட காட்ட வேண்டிய கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம பேசலைன்னா ஏன் பேச மாட்டீங்க, என்ன ஆச்சு, நமக்கு இங்கே ஆயிரம் டென்ஷன் இருக்கும், நமக்கு இங்கே ஆயிரம் வேலைகள் இருக்கும். நான் ஏதோ ஒரு நோட்ஸுக்காக யார்கிட்ட கேட்டிருப்பேன், எனக்கு என்ன நோட்ஸ் அனுப்புங்கன்னு கேட்டிருப்பேன், அவங்க நோட்ஸ் அனுப்பியிருப்பாங்க, அதுக்காக நான் online போயிருப்பேன். ஆனால் நீங்கள் online வந்துட்டீங்க பேச மாட்டீங்க, நீங்கள் ஃபேஸ்புக்கில் இருக்கீங்க பேச மாட்டீங்க, நீங்கள் வாட்ஸ்அப் வந்தீங்க பேச மாட்டீங்க. இது வந்து நமக்கு தேவையில்லாத சில விஷயங்கள் அப்படின்னு மனசுக்கு தோணுச்சு. நம்ம குடும்பத்தில் கூட நாம் அந்த அளவுக்கு விசாரிக்கப்பட்டிருப்போமா அப்படின்றது தெரியாது. ஆனால் அடுத்தவர்கள் நம்மளை அவ்வளோ விசாரிக்கிறாங்க அப்படின்னும் போது நாம கொஞ்சம் எல்லாத்துலேயும் இருந்து விலகி இருக்கிறது நல்லது. அதனால நீங்களும் கூட தேவையில்லாம யாருக்கிட்டையும் அளவுக்கு அதிகமாக பேச, நான் இப்போ சொல்ல போனால் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன், யார்கிட்டையும் பேசுறது கிடையாது. எட்டரை மணிக்கு மேலே ஆன்லைனு வர்றது கிடையாது.
இது நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த நேரத்தில் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படி படிக்கும்போது நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியுது, மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்குது. தேவையில்லாமல் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது கிடையாது. நம்ம குழந்தைகள், நம்ம கணவர், நம்ம குடும்பம் நம்ம கூட இருக்கும்போது நாம எதுக்கு அடுத்தவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம்? அதனால இது வந்து ஓ அப்போ நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்களா, அப்படி கிடையாது. நேரம் தவறிய நேரத்தில் யாராக இருந்தாலும் யாருக்கும் தகவல் அனுப்புறது நிப்பாட்டிக்கிங்க. தகவல் உங்களுக்கு வந்தாலும் அந்த நேரத்துக்கு அதை ஓப்பன் பண்ணி பார்க்கறது அப்படின்றத நிறுத்திக்கிங்க. உங்களுக்கு முக்கியமானவர்கள், உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நம்பர் தெரியும்னும் போது அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணியே உங்களுக்கான அவசர தகவல் எதுவோ, அவசரமான ஒரு சூழல் எதுவோ அதை உங்ககிட்ட பேசிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு மீடியாவில் நமக்கு பேசுகிறாங்க, அந்த நேரத்துக்கு நமக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு விலகி இருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதனால் பல பிரச்சனைகளை நாம் தவிர்க்க முடியும். யாருக்கும் நாம் பதில் சொல்ல வேண்டிய சூழல் வேண்டாம். யார்கிட்டையும் நாமளும் போயிட்டு தேவையில்லாமல் நலன் விசாரிக்க வேண்டாம். நாம் கேட்டு எதுவும் ஆக போகிறதும் கிடையாது. என்னுடைய அம்மா முடியாமல் இருக்காங்கன்னா யாரோ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. என் நான் ஃபோன் எடுக்கலனாலும் என்னுடைய கணவருக்கு சொல்லுவாங்க. என்னுடைய கணவர் ஏதோ ஒரு ஃபோன் எடுக்கலனா எனக்கு என்னுடைய நாத்தனாரோ ஓரகத்தையோ எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அப்படி நம்முடைய உறவுகள் அப்படின்னும் போது அதை நாம் எப்படி காப்பாற்றிக்கணுமோ அப்படி நம்ம காப்பாற்றிக்கலாமே தவிர, கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு அறிமுகம் இல்லாமல் யார் யாருக்கும் நாம் நேரம் கெட்ட நேரத்தில் நாம் பேசணும், பதில் சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அதுலேருந்து வெளியில் வந்துட்டீங்கனாலே பாதி பிரச்சனை அவங்களுக்கு இருக்காது. நீங்கள் அமைதியாக தூங்கலாம். உங்களுடைய நாளும் அமைதியாக தொடங்கும், சந்தோஷமாக தொடங்கும். நீங்களும் நிம்மதியாக இருக்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.